Hello friends, welcome to Nive Kirishi channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டி புதுப்பட்டியில் உள்ள ஸ்ரீ முனியாண்டி சுவாமி கோயிலோட திருவிழாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த லைட்டிங் செட்டப் எல்லாம் ஃபுல்லாமே அதுக்காக தான் போட்டிருக்காங்க, திருவிழாக்காண்டி. ஓகேங்களா? அதை தான் நீங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பொங்கலுக்கு மொதல் நாள் நைட்டு சாங்ஸ்லாம் இல்லாத போது தான் இந்த வீடியோ எடுத்தது. அதனால தான் பேக்ரவுண்ட் சாங்ஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம டெக்கரேஷன் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வருவோம். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டே பொங்கல்னால ஸோ மார்னிங் செவன் ஓ கிளாக்லாம் போட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே போட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூசாரி வந்து பெட்டி தூக்குவாங்க. அடுத்து வந்து பால் குடம், சிறப்பு தட்டு எல்லாமே போயிட்டுருக்கும். அடுத்து சாமிக்கு பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நைட்டு அன்னதானம் போடுவாங்க. அடுத்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போடுவாங்க. ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி முனியாண்டி கோயில் செல்கிற வழி தான் இது. ஓகேங்களா? அந்த ஆர்ச்சு தான் அது. டெக்கரேஷன் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இதுக்கு உள்ளுக்க போனீங்கன்னா கோயில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து மறுநாள் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி தூக்குறது, பால் குடம், சிறப்பு தட்டு எல்லாமே ஊரை சுற்றி வரும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று உட்காந்துருப்பாங்க. சாமிக்கு வந்து பூஜை அலங்காரம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? பக்கத்தில் எல்லாம் கடைலாம் நிறையா போட்டிருக்காங்க. இதில் ஒன்று என்னென்னா, சாமி பூஜை நடக்கும்போது நம்ம க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியாது. ஏன்னா அங்கேயே ரொம்ப கூட்டமாக இருக்கும். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ க்ரௌடாக இருக்குதுன்ட்டு. ஆனால் மைக்கில் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை நம்ம கேட்டுக்கலாம்.
அப்படி வச்சுங்க. பிறகு
ஸோ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சிறப்பு தட்டு ஒவ்வொருத்தவங்களாம் அலோவ் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே போய் சாமிக்கு தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு வருவாங்க. ஸோ அதை நீங்கள் பாருங்கள்.
பஞ்சாமிர்தம் ஐந்து பழங்களுடைய கலவையை இங்கே வழங்கப்படுகிறது.
முன்னாடியே அழகர் குதிரையில் உட்காந்த மாதிரி சிலை இருக்குது. மைக்கில் ஒன்று ஒன்றா அனௌன்ஸ் பண்ணுறதை நீங்களும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முருகனுக்கு பிடித்ததையும் முனியாண்டி இப்பொழுது கேட்டு வாங்கி கொண்டிருக்கிறார். ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஐ ஸ்ரீ முனியாண்டி சுவாமி. சந்தன காப்பு தான். அடுத்தது சந்தனம். சந்தன மனம் எங்கே அடிக்குது? முனியாண்டி சுவாமி மேல் அடிக்குது. சந்தன வாசனை எங்கே வீசுகிறது என்றால் முனியாண்டி சுவாமி மேலே வீசி.
ஆக சந்தன காப்பு வைத்து நாம் நிறைவு செய்கிறோம். எல்லாரும் மனசுக்குள்ள அவருடைய மந்திரமாகிய முனியாண்டி சுவாமியே என்று ஒரு சத்தம் கோஷம் போட்டு வணங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் சுவாமியே ஓ முனியாண்டி சுவாமியே அப்படின்னு கூப்பிடுவோம். அப்படி மனசுக்குள்ள நினச்சிக்கணும்.
தேங்காய் முதல் முதல் முறைக்கலாமா? முதன்மை தேங்காய் முதன்மை, ரெண்டாவது நீ கொடுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம
முதன்மை முதன்மை இரண்டாவது கொடுக்குறீங்களா?
முதல்ல ரெண்டாவது இருந்தா வாங்க.
முதன்மை
இந்த பக்கம் இவங்க கொஞ்சம் வழி விடுங்க. தென்பகுதியில் இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க. உங்க உடைக்கிறவங்க ரெடியாக இருப்பாங்கள. தென் பக்கம் நிற்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க.
புதுப்பட்டி முனியாண்டி சாமிக்கு முதன்மை தேங்காய் உடைக்கப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவது, அதுக்கப்புறம் பக்தர்கள் கொண்டு வந்த தேங்காய்கள் உடைக்கப்படுகிறது.
கொஞ்சம் இடிக்காம வாங்க தயவுசெய்து. பொருட்கள் கீழே விழுந்துடும்.
ரெண்டாவது வாங்கி கொடு, ரெண்டாவது வாங்கி கொடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு அடுத்து வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் பார்த்துக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங். பாய்.